இந்த உலகில் வாழும் மனிதன் திருப்தியற்று வாழுகிறான். இதோ உங்களுக்காக அந்த கவிதை. திருப்தி இல்லாத மனிதன். திருப்தி இல்லாத மனிதன். மனிதன் பணத்தை சேர்க்க பறக்கிறான், திருப்தியின்றி அலைகிறான். அன்புள்ளோர் சூழ்ந்தாலும் அதில் சண்டைகளால் கோபங்கள். அழுத்தமுள்ள உலகில் அழுத்தம் தரும் உறவுகள். காதலித்து மணம் செய்தும் திருப்தியற்ற வாழ்க்கை முறை. அரசு நல் முடிவெடுத்தும் ஆர்ப்பாட்ட எதிர்ப்புகள், எதிர்மறையான எண்ணங்கள். சமாதானம் உடைந்துவிடும், சந்தோஷம் தொலைந்துவிடும். மண்ணில் வாழும் மனிதரெல்லாம் பிறப்பிலிருந்து இறப்பு வரை பயணமெல்லாம் பசிக்காக, இந்த வயிற்றுக்காக. அழகு இருந்தும் ஆழமில்லை, அறிவிருந்தும் அமைதி இல்லை, அறிந்திருந்தும் திருப்தி இல்லை. பசிக்குள் பசிக்கின்ற பயணங்கள் மனித வாழ்க்கை. திருப்தியில்லா மனிதன் இவன். மரணத்தில் மட்டுமே இவன் அமைதியோடு தூங்குகிறான். மனிதன் பணத்தை சேர்க்க பறக்கிறான், திருப்தியின்றி அலைகிறான். அன்புள்ளோர் சூழ்ந்தாலும் அதில் சண்டைகளால் கோபங்கள். அழுத்தமுள்ள உலகில் அழுத்தம் தரும் உறவுகள். காதலித்து மணம் செய்தும் திருப்தியற்ற வாழ்க்கை முறை. அரசு நல்முடிவு எடுத்தாலும் ஆர்ப்பாட்ட எதிர்ப்புகள், எதிர்மறையான எண்ணங்கள். சமாதானம் உடைந்துவிடும், சந்தோஷம் தொலைந்துவிடும். மண்ணில் வாழும் மனிதரெல்லாம் பிறப்பிலிருந்து இறப்பு வரை பயணமெல்லாம் பசிக்காக, இந்த வயிற்றுக்காக. அழகு இருந்தும் ஆழமில்லை, அறிவிருந்தும் அமைதி இல்லை, அறிந்திருந்தும் திருப்தியே இல்லை. பசிக்குள் பசிக்கின்ற பயணங்கள் மனித வாழ்க்கை. திருப்தியில்லா மனிதன் இவன். மரணத்தில் மட்டுமே இவன் அமைதியோடு தூங்குகிறான். பசிக்குள் பசிக்கின்ற பயணங்கள் மனித வாழ்க்கை. திருப்தி இல்லா மனிதன் இவன். மரணத்தில் மட்டுமே இவன் அமைதியோடு தூங்குகிறான். நன்றி அன்பான கவிப்பிரியர்களே. இந்த கவிதை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், முடிந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண உங்களை அன்புடன் அழைக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.